ஹாய் செல்ல பிள்ளைங்களா, ஒரு இன்பமான இனிய காலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? நான் வந்து நேற்று வியாபாரத்துக்கு போனேன். இன்றைக்கி வந்து ஆயா வேலைக்கு போகலை, சரிங்களா? நான் தான் உங்கள் செல்லப்பிராணிகள், சரிங்களா? என்னுடைய ஐடி பேர் செல்லப்பிராணிகள். என் ஐடிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு புது புது வீடியோவெலாம் எடுத்து எடுத்து போடுறேன், பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நேற்று ஒரு நாள் தப்பா வியாபாரத்துக்கு போனேன். போயிட்டு அதுக்கு மேலே வந்துட்டேன். வந்துட்டு இன்றைக்கி வந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கறி வாங்கினேன், பட்டர் பீன்ஸ் வாங்கினேன். வாங்கிட்டு சமைச்சு சாப்பிட்டுக்கிட போகிறேன். சாப்பிட்டு இன்றைக்கி சாயங்காலம் மழை வராட்டினா ஒரு சந்தைக்கு, ஏதாவது ஒரு சந்தைக்கு போகலான் இருக்கேன். நீங்களும் என் வீடியோவை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என் வீடியோவை முழுசாக பாருங்கள். ப்ளீஸ் ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள். நான் இனிமேல் இதிலே லைவ் போட போகிறேன், சரிங்களா? வந்து எனக்கு லைஃப்க்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா மக்களே. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் சந்தோஷப்படுறேன். அதுக்கப்புறம் என்னாண்டா பாருங்கள், இன்றைக்கி வந்து நான் கருவாடு பார்சல் பண்ண போகிறேன்ப்பா. இன்றைக்கி வந்து நான் கருவாடு பார்சல் பண்ண போகிறேன். நேற்று இந்த சின்ன பெட்டியில் போட்டே பத்தலை, அதனால அந்த பெரிய அட்டை வாங்கியிருக்கேன். வாங்கிட்டு ப்ராப்பராக நல்லா அதை வந்து நான் கருவாடை இது பண்ணணும். எங்கள் வீடு குட்டி வீடுப்பா, ரொம்ப குட்டி வீடு. நடந்து வந்தாலே திருப்பி போக முடியாது ஒரு ஆள். இந்த பையன் ஸ்டாண்டு, இன்னொரு செல்லு பார்த்தீங்களா? ம் please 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 செல்லப்பிராணிகளுக்கு support பண்ணுங்கள். என் வீடியோவை முழுசாக பாருங்கள். செல்ல பிள்ளைங்களா, தங்க பிள்ளைங்களா, அழகு பிள்ளைங்களா, வாங்க. என் வீடியோ கை வலிக்குதுப்பா. என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா. வாங்க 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 வாங்க. Thank you செல்ல பிள்ளைங்களா. அடுத்து நான் வெளியே போய் இந்த சேனலில் நான் நிறையா வீடியோ போட போகிறேன். இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணி ஆறுதல் கொடுங்க.